பொறுப்பாக பேசுனா பூமருன்றானுங்க. சரி, கொஞ்சம் பருப்பாக பேசுனா நெக்கலுன்றானுங்க. சரி, கொஞ்சம் அமைதியாக பேசுனா உம்மை கொட்டான்றானுங்க. கொஞ்சம் கத்தி பேசுனா எதுக்கு கோவப்படுறன்றானுங்க. சரி, கொஞ்சம் பேசாமல் அமைதியாக ஒரு ஓரமாக இருக்கலான்னு பார்த்தா ஏன் எல்லாத்துலேயும் ஒதுங்கி போகிறேன்றானுங்க. சரி, பொறுப்பாக வந்து ஏதாச்சும் ஒரு கம்யூனிட்டிக்குள்ளே ஏதாச்சும் ஒரு கூட்டமாக வந்து ஏதாச்சும் செய்யலான்னா உன்னை எதுக்கு நான் கேட்கணுன்றானுங்க. நீலாம் அவ்வளோ பெரிய ஆள் இல்லைன்றானுங்க. ஒரு மனுஷன் எப்படி தான்டா இருக்கணும்? இந்த மாதிரி எல்லாருக்கும் நடக்கும். என்ன பண்ணுறது? ஒருத்தன் பேசவும் கூடாது, ஆனால் பேசணும். ஒருத்தன் வரவும் கூடாது, ஆனால் வரணும். ஒருத்தன் செய்யவும் கூடாது, ஆனால் செய்யணும். எப்படி இது புரியல. அதாவது நீ வா, நீ போ, நீ பண்ணு, நீ நடத்து, ஆனால் எதையுமே எனக்கு மேலே பண்ணிடாத. பண்ணிட்டா என் ஈகோவை நீ டச் பண்ணிடுவ. அப்படிதான் இருக்கு லைஃப். இருக்கிறது ஒரு லைஃப், இதில் எதுக்கு இவ்வளோ போட்டி பொறாம? தெரியல. நல்லா இரு, என்னை விட நல்லா இருந்துடாத. கஷ்டப்படு, எனக்கு மேலே கூட கஷ்டப்படு, பிரச்சனை இல்லை. எல்லாம் ஒரு நார்மலான பர்சன் ஆர்எல்ஸ் ஒரு ஓரளவுக்கு புத்தி இருக்க பர்சன் எல்லாருமே நினைக்கிறது என்னன்னா, எப்படியாச்சும் நான் ஏதாச்சும் பண்ணி மேலே வந்துடணும்னு. அப்படிதானே நினைப்போம். உழைக்கணும், உழைக்கணும், உழைச்சிட்டே இரு, ஓடிக்கிட்டே இரு. இதுதான் பசங்களுக்குன்னு கிடைச்ச ஒரு பெரிய gift. It's gift by God. இல்லை, எதுக்கு ஓடுறான் என்ன ஓடுறான்னே தெரியல. ஆனால் he must be run, he needs to be run for long term benefit to the family, to the love, to the childrens, everybody. நல்லா தெரிஞ்சுக்கோ, உனக்கு அம்மா அப்பா, உன் ஒய்ஃப், ஆர்எல்ஸ் உன்னோட பெட்டர் ஆஃப் உன் சில்ட்ரன் எல்லாருமே உனக்குன்னு அமைஞ்சவங்க தான். ஆல்ரெடி அமைஞ்சிட்டு இருக்கலாம், இல்லை அமைய போகிறவங்களா இருக்கலாம். ஓகேங்களா? இவங்க எல்லாருக்காகவும் நம்ம ஏதோ ஒரு வகையில் ஓட தான் போகிறோம், ஓடிட்டு தான் இருக்கோம். இந்த ஓடும் போது, இந்த ஓடுற நேரத்தில் அஸ் அ மென்னா உங்களை நீங்கள் கொஞ்சம் திரும்பி பாருங்களேன்.
ஒரு சில பேர் சொல்லுவாங்க, வாழ்ந்து காட்டுறது தான் வாழ்க்கை அப்படின்னு. பட் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அந்த வேர்டை மாற்றி சொல்லட்டுமா? வாழ்தலில் தான் இருக்கே டிஃப்ரெண்ட். வாழ்ந்து காட்டுறன்றது ஒரு எக்ஸ்டர்னல் சோர்ஸ் இல்லை எக்ஸ்டர்னல் பவர் வந்து நம்மளுக்கு இதை இப்படி தான் பண்ணணும்னு சொல்லிட்டு போன ஒரு விஷயம்னு வச்சுங்களேன். இப்படி தான் கார் இருக்கணும், இப்படி தான் வீடு இருக்கணும், இப்படி தான் பைக் வச்சுருக்கணும், இவ்வளோ சம்பாதிக்கணும், இந்த வேலை தான் செய்யணும் அப்படின்னு. இதுதான் வாழ்ந்து காட்டுறது. அதாவது ஊர் மெச்ச வாழ்ந்து காட்டுங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. ஆனால் வாழ்தல் அப்படின்னு இருக்குல்ல, டு லிவ் அ லைஃப் அப்படின்னு இருக்குல்ல, அது வந்து பர்சனல். அது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது, கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ஏன்னா இவ்வளோ பேர் இருக்கான் இந்த பூமியில், யாருமே ஒருத்தர் போல இல்லை. மேபி கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க, தாயை போல பிள்ளை, நூலை போல சேலைன்னு. ஆனால் அந்த புள்ளைக்குமே கூட ஒரு தனிப்பட்ட அபிப்பிராயம் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ இருக்கிற ஒரு லைஃப்பை நீ உனக்காக வாழப்பாரு, உனக்காக வாழப்பாரு. நீ உனக்காக வாழப்பாருன்னா உன் குடும்பத்தெல்லாம் விட்டு வந்துரு, குழந்தைலாம் வேணாம் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. ஒரு பார்ட் டைமை, ஒரு பார்ஷியல் டைமை உனக்காக நீ ஸ்பெண்ட் பண்ண. உனக்கு ஏதோ ஒரு விஷயம் பிடிக்கும், ஆனால் அந்த விஷயம் ஏதோ ஒரு சம்திங் பர்சனலாக ஆர்எல் சம்திங் ஒரு அதர் கமிட்மெண்ட்டால் நீ அதை பண்ணாமல் விட்டுருப்ப. Try to do it for your happiness, right? நல்லாயிருக்கும். I am just trying actually. இவன் இப்படி ஒன்று பேசுகிறான், அப்படி ஒரு கான்டெக்ட் பேசுகிறான், அப்படி ஒன்று பேசுகிறான். ஒருவேளை இவன் கமல் ஃபேனாக இருப்பானோ, புரியாத மாதிரியே பேசிகிட்டு இருக்கானே அப்படின்னு நினைக்கிறீங்களா? சத்தியமாக எனக்கும் தெரில.